நாமத்திலே அன்பின் வார்த்தைகள் இந்த காலவேலையில இதுவரை நடத்தின தேவன் இனிமேல் நடத்த வல்லவராக இருக்கிறார் அன்பின் வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம் ஒன்னு பதினாலு சொல்லுது நான் மகத்துவமான ராஜா என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நம்மளுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம ஆராதிக்கிற நம் அன்பு ரட்சகராகிய நம்மளுடைய அன்பு ரட்சகராக இயேசு கிறிஸ்து மகத்துவமான ராஜா நான் பிரசங்கிக்கிற என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து மகத்துவமான வல்லமையுள்ள எல்லாவற்றிலும் எது செய்ய அவரால் முடியும் அவர் மிகப்பெரிய வல்லமை படைத்த தேவனாக இருக்கிறார் அதுவும் சேனைகளின் கருத்தை சொல்லுகிறார் சென்னை சேனைகளின் கருத்துன்னு சொன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த மிலிட்ரி ஒரு நாட்டை காப்பாத்தினது போல அவரு அவர்கிட்ட இருக்கிற சேனைகள் ரொம்ப பெருசு அவர் நினைச்சா எது வேணாலும் செய்வாரு அவர் நினைச்சா எது வேணாலும் பண்ணுவாரு இன்னைக்கு நீங்க நம்பி கொண்டிருக்கிற ஆராதிச்சு கொண்டிருக்கிற நீங்க எல்லா விதத்திலையும் ஓடி வருகிற அவரு ரொம்ப மகத்துவமான தேவன் அவருடைய நாமத்தினாலே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அவருடைய நாமத்தினாலே நீங்கள் சகாயம் பெறுவீர்கள் அவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு வழிகள் பிறக்கும் அவருடைய நாமத்தினாலே இன்றைக்கு உங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கப்படும் ஏனென்று சொன்னால் அவர் மகத்துவமான ராஜா ரொம்ப ஒரு மாதிரி ராஜா இல்ல அவர் மகத்துவமான ராஜா அவர் செய்ய முடியாத காரியங்கள் ஒண்ணுமில்ல அவர் செய்ய முடியாத அதிசயங்கள் ஒண்ணும் இல்லை அவரால் காரியம் ஒன்றுமில்லை இன்றைக்கு இந்த குறிச்சும் யோசிக்காதீங்க நீங்கள் நீங்கள் கொண்டிருக்கிற உங்கள் தெய்வனாகிய கர்த்தராக இயேசு கிறிஸ்து ரொம்ப ரொம்ப மகத்துவமான தெய்வனாகிய கர்த்தர் ஸோ இந்த புதிய நாளில் உங்களுக்கு வழி பிறக்கும் இந்த புதிய நாளில் உங்களுக்கு நன்மை பிறக்கும் இந்த புதிய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக வரும் இந்த புதிய நாளில் கண்ணீர்கள் துடைக்கப்படும் இந்த புதிய நாளில் தேவனாகி கர்த்தர் உங்களோட வாசம் செய்து உங்கள் வழிகளை திறந்து உங்களுடைய எல்லாம் தேவைகளை சந்தித்து உங்கள் பிள்ளைகளை உங்கள் கூட உங்களுக்கு ஆசிர்வதிக்க வல்லவராக கூட இருக்கிறார் சோ என் அன்பு சகோதர சகோதரிகளை தயவு செய்து வழி தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட இருப்பானாக பரலோக பிதாவே என் தேவனாகிய கர்த்தாவே அருமையான மகத்துவமான ராஜாவை கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி உங்க நாம மகிமப்பட்டும் எய்சு கிறிஸ்துவின் நாமத்தில் சபிக்கிறோம் பிதாவே ஐ மீன் என்னத்மாவே கர்த்தரை ஸ்ரோத்ரி என் முழு உள்ளமே பரிசுத்தமான தேவன் ஸ்ரோத்ரி என் ஆத்மாவை கத்திர ஸ்ரோத்ரி கத்த செய்த சகலோபகாரங்கள் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் ஏற்பாயாக்க ஆமீன் நண்பு பிள்ளைகளே கவலைப்படாதீங்க இன்றைக்கு நிச்சயமாக உங்களுக்கு வழி பிறக்கும் அவருடைய நாமத்தினால மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம் அது வரைக்கும் நண்பர் அச்சகர் உங்களோடு கூட இருப்பார்